வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலையும் மூடநம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். ஒளி தத்துவம் எப்படி நம்ம வாழ்க்கையில் சம்பவங்களாக நல்ல கர்மாவான் விஷயங்கள் வந்து நல்ல சம்பவங்களாகவும், கெட்ட கர்மா விஷயங்கள் கெட்ட சம்பவங்களாகவும் எப்படி ஒளி தத்துவம் மூலமாக நமக்கு வந்து உருவெடுக்கிறதுங்கிறது துல்லியமாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு 2024 மே மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு ஆல்ரெடி ஜென்மசனி போயிட்டு இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். கடந்த ஒரு வருஷமாக, இன்னும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு இருக்குதுங்க. ஆனால் இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற குடும்பம் தன ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ராகு, எட்டாம் இடத்துல கேதுவும் இருக்க, செவ்வாயும் இந்த ராகுவோட சேர்ந்து இன்னும் குடும்பம் தனம் வாக்கை கெடுக்கக்கூடிய அமைப்பாக மே மாதம் உண்டு. ஸோ செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து அதோட பார்த்தீங்கன்னா மே 10 வரைக்கும் புதனும் சேர்ந்து, அதாவது உங்களுடைய ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற ஸ்தானாதிபதியாக புதனும் சேருவது பார்த்தீங்கன்னா முதல் 10 நாட்கள் மிகவும் ஒரு மாதிரியான கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைமாகவும், உங்களோட பேச்சு விஷயத்திலையும் வாக்கு விஷயத்திலையும் தனம் விஷயத்திலும் குடுக்கல் வாங்க விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஜென்மசனியின் தாக்கம் இன்னுமே நம்ம நல்லாவே உங்களை கஷ்டப்படுத்தி உங்களை வந்து ஒரு ப்ரெஷராக வச்சிருக்குங்கிறதா உண்மை. இந்த 10 நாட்கள் மிகவும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு செவ்வாயோட விலகி மூன்றாம் இடத்துக்கு வர்றது ஒரு நல்ல மாற்றம் தான். பட் என்னதான் இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் ராகு நீடித்திருக்கிறார் என்பதை நீங்க மறந்துவிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு குரு வர்றது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். மே 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஆகிறது ஒரு நல்ல விஷயம்தான். தொழிலில் சில முன்னேற்றமும், வேலை விஷயத்தில் முன்னேற்றமும், தாயார் உடல்நிலையில் முன்னேற்றமும், இடம் வாகனம் வீடு வண்டி வாகனத்துல ஒரு நல்ல ஒரு விஷயம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. பட் என்னதான் இருந்தாலும் மாதம் முழுவதும் ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் ராகு இருந்து எட்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற இடத்தில் கேதுவை பார்ப்பதனால் உடல் உபாதைகள், பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், மாற்றங்கள், திடீர் மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். அப்படி ஏதோ தொழில் முயற்சிகள் செய்யணும்னாலும் கொஞ்சம் பார்த்து தான் நீங்கள் செய்யணும். உடனே நீங்கள் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போகக்கூடிய அமைப்புகள் இன்னும் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு வரவில்லை. சூரியன் வந்து ஏழாம் வீட்டு அதிபதியாக சூரியன் மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்றிருப்பவர் இப்போ நாலாம் இடத்துக்கு மே 14ஆம் தேதி போகிறது, குருவோட சேர்றது நல்ல விஷயம்தான். பங்குதாரர்கள், நண்பர்கள் வட்டாரத்துல சில பெனிஃபிட்ஸ், சில சப்போர்ட் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. நம்ம நாளாக சில டிரான்சாக்ஷன் முடிக்க முடியல, இடம் விற்கிறதுக்கு நான் அட்வான்ஸ் வாங்கிட்டேன், முழுசா அமௌண்ட் வாங்க முடியல அப்படிங்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தின் இறுதி பகுதியில் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சி ஜூன் ஜூலைல வந்து கிரயமாகக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு.
வரவேண்டிய பணம் வர வேண்டிய அமைப்பு இருக்குது. பட் மே மாதம் பார்த்தீங்கன்னா வெயிட் அண்ட் வாட்சாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் அதிகமாக இருக்கிறது. அதே சமயத்தில் 8ஆம் வீட்டை குரு பார்க்கறதுனால சில வந்து திடீர் சில பண வரவுகள் வந்து சில பிரச்சனைகள் நீங்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய அமைப்பில் கொஞ்சம் குறைநிலைகள் இருக்கிற மாதிரியும், 1க்கு 2 தடவை தரவாக ரிவைஸ் பண்ணிட்டு போனாதான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பலனும் மதிப்பெண்ணும் வரக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. ஏன்னா ஜென்மசனி நடக்கிறப்போ மெமரி இஷ்யூஸு, பால்பிட்டேஷன்ஸ், கொஞ்சம் படபடப்புகள் எல்லாமே வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ எல்லாமே கொஞ்சம் மென்டல் கிளாரிட்டியாகவும் மெடிடேஷன் பண்ணக்கூடியதாகவும் யோகா முறையாகவும் மூச்சு பயிற்சி செஞ்சு மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும் என்று தான் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஜென்மசனி நடந்துட்டு இருக்கு. ராகு கேதுவும் 2ஆம் இடம் 8ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக ஒரு 30% 40% நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி தான் இருந்தாலும் இந்த மே மாதம் மூலமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஏன்னா மற்ற எல்லா கிரகங்களும் ஒரு மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. புதுசாக வந்து ஒரு தொழில் அமைக்கிறது, ஒரு யுக்திகள் பண்ணக்கூடிய அமைக்கு ஒரு பிளானிங் கிரவுண்ட் ஒர்க் செய்யக்கூடிய பண்ணலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் 4ஆம் இடத்துல பார்த்து 10ஆம் இடத்தை பார்க்க போறார். 4ஆம் இடத்துக்கு போய் 10ஆம் இடத்தை பார்க்க போறதுனால உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் புதுசாக ஒன்று பண்ணலாம். நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தொழிலாக பண்ணலாம், பங்குதாரர்களோட சேர்ந்து பண்ணலாங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பிளான் பண்ணலாம். பட் எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து அப்போ அடுத்த பல மாதங்களில் தான் பண்ணணுமே ஒழிய பிளானிங் ஒர்க், கிரவுண்ட் ஒர்க் வந்து நீங்கள் செஞ்சுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் செஞ்சுக்கலாம். கூடிய எக்ஸிக்யூட்டோ ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டோ ஒரு பலனை அணிவிக்கக்கூடிய மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இந்த மே மாதம் இருக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்து, உங்கள் ஃபினான்ஸு, உங்கள் பேச்சு எல்லாத்துலேயுமே கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய மாதமாகவும் ஒரு அளவுக்கு ஃப்யூச்சருக்கு வேணுங்கிற பிளானும் யுக்திகளும் செய்துக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் உண்டு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.